80 வயதானால் என்ன, இன்னும் இளமையுடன் தான் இருக்கிறோம் என முதியவர்கள் பலரும் சொல்லிக் கொள்வதுண்டு. ஆனால் வார்த்தை ஜாலங்களும் மாயாஜாலங்களும் இன்றி வாழ்ந்து காட்டுகிறார் திருச்சியில் ஒரு முதியவர்.
உடற்பயிற்சி என்பது மனிதனுக்கு எவ்வளவு அவசியம் என்பதை இன்றைக்கு அனைவருமே உணர்ந்து வருகின்றனர். உணவை தேடி சாமானியன் ஓடினால் உடலில் படிந்த கொழுப்பை கரைக்க வசதி படைத்தவனும் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறான். உணவு மனிதனுக்கு எவ்வளவு தேவையோ அதேபோல உடற்பயிற்சியும் தேவை. அவரவர் உடல் அமைப்பை வைத்துதான் ஆயுட்காலமே தீர்மானிக்கப்படுகிறது. முறையான உணவு பழக்கம் இல்லாமல் தீய பழக்கத்தினால் உடற்பயிற்சி செய்யாததன் விளைவாக எத்தனையோ பேர் இளமை பருவத்திலேயே முதுமை வந்ததாக ஏங்குகின்றனர். ஆனால் 80 வயதிலும் உடற்பயிற்சி மேற்கொண்டு மாரத்தான் ஓட்டத்தில் பங்கேற்று பல்வேறு சாதனைகளை படைத்து இன்னும் இளைஞராகவே உலகிற்கு காட்சியளிக்கிறார் திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் அருகே மணிகண்டம் பகுதியை சேர்ந்த சாரங்கபாணி. ரயில்வே துறையில் 45 ஆண்டுகள் பணியாற்றி ஓய்வு பெற்ற இவர் 1960-ஆம் ஆண்டு முதலே ஓட்டப்பந்தயத்தின் மீது தீரா காதல் கொண்டுள்ளார். ஓய்வுக்கு பிறகும் நாள்தோறும் 10 கிலோமீட்டர் தூரம் கடந்து சென்று 2 மணி நேரம் உடற்பயிற்சி முடித்துவிட்டு வீடு திரும்புகிறார். மேலும் திருச்சி மாவட்டத்தில் வருடத்திற்கு 6 முறையாவது மினி மாரத்தான் போட்டிகளில் பங்கேற்றும் வருகிறார். 100 மீட்டர் முதல் 200, 400 மீட்டர் வரையிலான தடகள போட்டிகளில் பங்கேற்று தங்கப்பதக்கமும் வாங்கி குவித்துள்ளார். வயதான காலத்திலும் ஓட்டப்பந்தயத்தில் ஆர்வம் எப்படி குறையாது இருக்கிறது என்ற கேள்விக்கு தன்னைப் போல இன்றைய தலைமுறையினரும் உடற்பயிற்சி செய்து விளையாட்டுத் துறையில் பல்வேறு சாதனைகளை புரிய வேண்டுமென கூறி புன்முறுவலை உதிர்க்கிறார் சாரங்கபாணி.
பாரதியே சொல்லியிருக்காரு, காலை எழுந்தவுடன் படிப்பு என்று கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போ யாருமே மாலையில் விளையாடுறது கிடையாது. டைமிங் இல்லைங்கிறாங்க. ஆனாலும் கூட ஒரு நாளைக்கு ஒரு 30 நிமிஷம் ஒதுக்குங்க. ஒரு 15 நிமிஷம் பல்லு விளக்குறவங்க ஒரு 30 நிமிஷம் உடற்பயிற்சிக்காக செய்யக்கூடாதா? சுவர் இருந்தால் தானே சித்திரம் எழுத முடியும். அதனால் நம்ம குழந்தைங்க வந்து ஆரோக்கியத்தில் முதல்ல கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. நம்ம குழந்தைங்களை வந்து படிக்க வைக்கிறதோ படி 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 படின்னு அதை வந்து மன அழுத்தத்துக்கு உள்ளாக்கக்கூடாது. பிள்ளைங்களை கொஞ்சம் ஃப்ரீயாக விளையாட விடுங்க. எந்த ஒரு நல்லா விளையாடுதா, பந்து விளையாடுதா, ஒரு பிள்ளை பாருங்க அப்படியே கிரவுண்டில் போய் ஒரு 2 ரவுண்டு சின்ன குழந்தைய கையை பிடிச்சிட்டு ஒரு ரவுண்டு வந்தாலும் அந்த பிள்ளை ஒரு கிளாஸ் பால் குடித்த பிள்ளை 1.5 கிளாஸ் பால் குடிக்கும். ஏன்னா பசி எடுக்கும் நல்லா, அந்த பிள்ளை விளையாட்டாகவும் இருக்கும். அது மாதிரி அதனால் வந்து பிள்ளைங்களை வந்து அந்த உடற்பயிற்சியில் வந்து அந்த விளையாட்டுத் துறையில் விளையாட்டில் வந்து ஆர்வம் ஏற்படுத்தணும்.
சமீப காலமாக உடற்பயிற்சியின் போது மாரடைப்பு ஏற்பட்டு இறந்து போவதை சுட்டிக்காட்டிய அவர், எதையுமே படிப்படியாக மேற்கொள்ள வேண்டும், பேச்சை குறைத்து மூச்சை கவனி என்பதையே பின்பற்றுமாறும் வலியுறுத்துகிறார். மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அருண்குமாருடன் செய்தியாளர் பஹ்ருதீன்.
என்றும் நம் கையில் இல்லை, நாம் யாரும் தேவன் கை பொம்மைகளே. உந்தன் வாழ்வும் ஓர் ஒலிம்பிக்கை போலே வேர்வை வெற்றி தரும்.